மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். ஆர்எஸ்எஸ்னுடைய பாஜகவினுடைய நரேந்திர மோடி அமித்ஷாவினுடைய கோட்டை என்று சங்கபரிவார ஊடகங்களால் அழைக்கப்படக்கூடிய குஜராத்திலும் பாஜக உடைந்து நொறுங்கியிருக்கிறது. இவ்வளவு காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எழுப்பிய அந்த கோபுரம் சுக்கு நூறாக உடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அங்கிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவர் பாஜகவை விட்டு விலகி இருக்கிறார். பாஜகவினுடைய பழங்குடி இனத்தை சார்ந்த மக்கள் பேராதரவை பெற்ற ஒரு மிகப்பெரிய தலைவர், அவருடைய பெயர் மகேஷ் வாசவா. இந்த மகேஷ் வாசவா கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி, அதாவது அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் ஒரு மிக முக்கியமான செய்தியை குஜராத் மக்களிடம் சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, நான் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியிலிருந்து விலகிறேன். விலகுவதற்கான காரணம் என்னவென்றால், மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் ஆதிவாசிகளுக்கு, தலித்துகளுக்கு, ஓபிசிக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, இன்னபிற மனித நேயமுள்ள எல்லா பேருக்குமே எதிரான கட்சி, எதிரான சித்தாந்தம். அதை இந்த கட்சிக்குள் இருந்து நான் உணர்ந்திருக்கிறேன். இனியும் இந்த கட்சியில் தொடர்ந்தால் என்னை அடுத்த தலைமுறை மன்னிக்கவே மன்னிக்காது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. கூடுதலாக ஒரு செய்தி சொல்றாரு. என்ன அப்படின்னா, அம்பேத்கருடைய பிறந்த நாளிலேயே அம்பேத்கர் வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இவர்கள் ஆட்சி நடத்தவில்லை என்கிற செய்தியை அவர் சொல்கிறார். குஜராத்திலிருந்து இப்படி ஒரு குரல் வருகிறதுனா சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா மோடிக்கும் அமித்ஷாவும் இந்தியாவில் ஒன்றியத்திலிருந்து இவர்களை மக்கள் தூக்கி எறிந்தால் ஒளிந்து கொள்வதற்கான ஒரு இடமாகத்தான் குஜராத் இருக்கிறது. ஏன்னா குஜராத்தில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே போகுது. குஜராத்தில் இருக்கக்கூடிய பெருமுதலாளிகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து விட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். குஜராத்தை எந்த காரணத்திற்காகவும் விட்டு கொடுத்துட முடியாது. பிறகு போறதுக்கு இடம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கும் நன்றாக தெரியும். ஆனால் அந்த குஜராத்தில் பாஜக ஆர்எஸ்எஸ் அடித்தளம் இன்றைக்கு சுக்கு நூறாக உடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜகவினுடைய கூட்டணியில இவர் வந்து போய் அங்கம் வகிக்கிறார். இவருடைய அப்பா வந்து மிகப்பெரிய ஒரு ஆதிவாசிகளுடைய மிக முக்கியமான தலைவர். அவருடைய பெயர் வந்து சோட்டுபாய் வாசவ். இவர் வந்து ஒரு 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 அமைப்பை உருவாக்குறார். பாரதிய ட்ரைபல் பார்ட்டி என்கிற ஒரு மிக முக்கியமான கட்சியை உருவாக்குறார். குஜராத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பழங்குடி மக்கள் இந்த கட்சிக்கு பின்னாடி தான், இந்த அமைப்பிற்கு பின்னாடி தான் அணிதிரண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு பதிமூன்று சதவீதத்திற்கும் அதிகமான வாக்கு வங்கி இந்த மக்களுக்கு இருக்கிறது. இப்போ இந்த மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மகேஷ் வாசவா சொல்றாரு, மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதன்படி ஆட்சி நடத்தவில்லை என்கிற குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். இது தேசிய அளவில் ஒரு மிக முக்கியமான செய்தியாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அதே ஏப்ரல் பதினான்காம் தேதி டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் இன்னொரு செய்தி வந்தது, உங்களுக்கு தெரியும். பீகாரில் இதே மாதிரி ஒரு மிக முக்கியமான தலித் கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பரஸ் என்ன சொல்லிட்டு போனாரு? பாஜக ஆர்எஸ்எஸ் தலித் மக்களுக்கு எதிரானவர்கள், அவர்கள் தலித் மக்களுக்காக எதுவுமே செய்யல, நான் இந்த கட்சியில இன்னமும் இருந்தால் என்னை ஒருபோதும் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு பரஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராம்விலாஸ் பாஸ்வான் என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய மிக முக்கியமான தலைவருடைய தம்பி, பீகார்ல பாஜக கூட பல நாட்கள் தொடர்ந்து பயணம் செய்தவர். இன்னும் ஒரு ஆறு மாசத்துல பீகார்ல தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் சொல்றாரு என்ன அப்படின்னா, இவர்கள் தலித் மக்களுக்கு எதிரானவர்கள், தலித்துகளுக்காக இவர்கள் எதுவுமே செய்யல, செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்து, நான் இந்த கட்சியில இனிமேலா தொடர மாட்டேன், இந்த கூட்டணியில தொடர மாட்டேன் அப்படின்னு அந்த கட்சியை விட்டு விலகிய காட்சியை நம்ம பார்த்தோம் இதே ஏப்ரல் பதினான்காம் தேதி. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா, இது இன்னொரு கட்சியிலிருந்து இந்த கட்சிக்குள்ள வந்தவங்க, இன்னொரு கட்சி கூட்டணியில் இருந்தவங்க, இவங்க எல்லாம் பாஜகவை விட்டு விலகுகிறார்கள். ஆனால் பாஜக கட்சிக்கு உள்ள இருக்கிறவங்களே இன்றைக்கு பாஜகவிற்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கி துவங்கி இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் கர்நாடகாவில் என்ன நடந்தது அப்படின்னு. கர்நாடகாவில் ஒரு மிக முக்கியமான தலைவர் இல்லையா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக மிகப்பெரிய ஊழலை செய்து கொண்டு வருகிறது, அங்கே வந்து வாரிசு அரசியல் கொடி கட்டி பறக்குது, இதுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறார். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடிதம் எழுதிய பாஜக தலைவரின் மீது, அது பலமுறை எம்எல்ஏவாக இருந்தவரின் மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள். உடனடியாக அங்கு இருக்கக்கூடிய பல மக்கள், அதாவது பாஜக கட்சியை சார்ந்த பல பேரை, நீங்கள் தனியாக பார்ட்டி ஆரம்பிங்க, நாங்கள் ஒன்றை உங்கள் பின்னாடி வர்றோம், இவங்க என்ன இது, இவங்க இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் அவரை தனியாக கட்சி ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார்கள். அதை பரிசீலிப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் பாஜக கூட்டணியில் பயணம் செய்து கொண்டிருந்தவர்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள், இவங்க கூட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிக்கலானது, நம்முடைய தலைமுறையினரே நம்மை மன்னிக்க மாட்டார்கள். கடந்த பதினொன்று வருடங்களாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் நாசம் செய்திருக்கிறார்கள், அதன்படி இவர்கள் ஆட்சி நடத்தவில்லை என்பது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதைத்தானே ராகுல் காந்தியும் இந்தியாவினுடைய திமுக ஆகட்டும் கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும் இந்தியாவினுடைய எதிர்கட்சிகள் எல்லாமே கடந்த எத்தனை வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ராகுலுடைய கையில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்ன? அரசியலமைப்பு சட்டம். அதை தூக்கி பிடிச்சாரு. பிஜேபி வந்தால் இது போயிடும் சொன்னாரா இல்லையா?
அவர் ரொம்ப ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்னார், இதற்கு மிகப்பெரிய ஆபத்து, இவர்கள் பண்ணுற வேலையெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும், ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு எச்சரிக்கையோடு சொல்லியிருந்தார். பாரத் ஜோடோ பயணத்தில் அவர் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்த விஷயம் இதுதான். அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுங்கள் இவர்களிடமிருந்து, நீங்கள் இவர்களை மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு கொண்டு வந்தால் முடிந்தது கதை. அது அவர் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொன்னார். அதனால தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வலுவான எதிர்க்கட்சியாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளை மக்கள் உட்கார வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் மறக்க முடியாது இல்லையா? இது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அது நான் என்ன சொல்கிறேன்னா, ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? பார்ப்பனியத்தை காத்துக்கொள்வதற்காக, பார்ப்பனியம் என்கிற ஒரு சாதிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது இல்லையா? அவர்கள் வந்து பின்னாளில் ஒரு ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கமாக மாறுது. மாறிட்டு அவன் வந்து சுதந்திர போராட்டத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தான், பிறகு அவனை வந்து எதுக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் தடை செஞ்சார், அதுக்கப்புறம் இவங்க என்ன எழுதி கொடுத்தானுங்க, நாங்கள் கட்சியெல்லாம் இருக்க மாட்டோம், நாங்கள் எங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்லாம் சொல்லி, இதெல்லாம் உங்களுக்கு இந்த வரலாறுகள் எல்லாமே தெரியும். இப்போ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி என்ன அப்படின்னா, இந்த கட்சி பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி, ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய கட்சி, அதனுடைய அடித்தளம் இன்றைக்கு இல்லாமல் ஆகி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தலைவர்களாக இன்றைக்கு அந்த கட்சியை விட்டு விலகி கொண்டிருக்கிறார்கள், கூட்டணி கட்சிகள் விலகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விலகும் போது அவர்கள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் மதிக்கவில்லை, அரசியலமைப்பு சட்டத்தின்படி இவர்கள் ஆட்சி செய்யவில்லை. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? எல்லாரும் சமம். இதை இவங்க இவங்க வந்து அதை விரும்பலை, ஆர்எஸ்எஸ் விரும்பலை, மோடி விரும்பலை, அமித்ஷா விரும்பலை, எல்லோரும் சமம் என்பதை இவர்கள் விரும்பவில்லை. ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். நேற்றைக்கு நம்ம வந்து நான் வந்து ஒரு ஒரு புகைப்படம் சோசியல் மீடியாவில் வந்தது. அதில் கேசுபாய் பட்டேல் என்று சொல்லக்கூடிய ஒரு பாஜக தலைவர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். அவருடைய பதவியேற்பு விழாவில் அத்வானி இன்னப்புற தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்கிறார்கள். அத்வானியுடைய காலுக்கு கீழே அமைதியாக ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருக்கிறார். யார் தெரியுமா? நரேந்திர மோடி இல்லையா? நரேந்திர மோடி இன்றைக்கு இவ்வளோ பெரிய பொறுப்புக்கு வருவதற்கு காரணம் என்ன? அவர் மிகப்பெரிய படிப்பாளியா? ஒரு மிகப்பெரிய மனிதநேயம் மிக்கவரா? அவர் மிகச்சிறந்த மனிதரா? இதனுடைய அடிப்படையில் அவர் வந்து இந்தியாவுடைய பிரதமராக ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்தது இல்லை. ஆர்எஸ்எஸ் இவரை கொண்டு வருவதற்கு காரணம் என்ன? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குஜராத் இனப்படுகொலை இல்லையா? அதை ஆர்எஸ்எஸ் சொன்னதை விட கனக்கச்சிதமாக செய்து முடித்தவர் தான் மோடியும் அமித்ஷாவும் இல்லையா? அவர்களுக்கு இந்த கலவரத்துக்கு பின்னால் எவ்வளோ பெரிய பங்கு இருந்தது என்பதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதற்காக ஆர்எஸ்எஸ் கொடுத்த பரிசு தான் இல்லையா? மற்றபடி நல்லவர் வல்லவர் அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ல எதுக்காக இடம் இருக்கா? அப்படி ஒருத்தர் ஆர்எஸ்எஸ்ல இருக்க முடியுமா? யாராவது ஒரு நல்லவரை காட்டுங்களேன். நீங்கள் சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல ஒரு மனிதரை வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து ஒரே ஒருத்தரை மட்டும் காட்டுங்க. நாங்கள் வீடியோ போடுறதே நிப்பாட்டிடுறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.